பெண்கள் காலில் மெட்டி அணிவதில் இருக்கும் சாஸ்திரங்கள் என்ன தெரியுமா? திருமணமான பெண்கள் காலில் மெட்டி அணிவது என்பது ஒரு சம்பிரதாயமாக கடைபிடித்து வருவது உண்டு. திருமணத்திற்கு சாட்சியாக திருமாங்கல்யம் மட்டுமின்றி ஒரு பெண்ணுடைய காலில் மெட்டி அணிவதும் சிறப்பம்சமாக இருக்கிறது. பெண்கள் அணிந்து கொள்ளும் மெட்டியில் விதவிதமான வடிவங்கள் இருந்தாலும் வட்ட வடிவிலான எளிய வளையங்களை மாட்டிக்கொள்வதே விசேஷமானது. அந்த வகையில் மெட்டி அணிவதில் இருக்கும் சாஸ்திரங்கள் என்ன என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். திருமணமான பெண்களுக்கு திருமாங்கல்யத்தில் எப்பொழுதும் மஞ்சள் கயிறும் சேர்ந்து இருக்க வேண்டும். சிலருடைய சம்பிரதாயப்படி திருமணத்தின் பொழுது சரடு அணிவது வழக்கம். சரடு அணிந்தாலும் நீங்கள் மாங்கல்யம் கோர்க்கும் பொழுது மஞ்சள் கயிறில் மாங்கல்யத்தை கோர்த்து கட்டுவது முறையானது. மஞ்சள் கயிறு மங்களத்தின் அடையாளமாக விளங்குகிறது. இதை அணிந்து கொள்ளும் பொழுது பெண்களின் கணவனுடைய ஆயுள் தீர்க்க ஆயுளாக இருக்கும் என்பது நியதி. அதேபோல் அருந்ததி என்னும் நட்சத்திரத்தை பார்த்து கணவன் தன் மனைவியின் கால் விரல்களில் வெள்ளியால் ஆன மெட்டியை போட்டு விடுவது ஒரு சம்பிரதாயமாகும். இதனால் ஒருமித்த தம்பதியினராக வாழ்வார்கள் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அதேபோல் மெட்டியை தங்கத்தில் அணியக்கூடாது. இப்படி அணியப்படும் மெட்டி விதவிதமான வடிவங்களில் இப்போது விற்பனைக்கு உள்ளன. இதற்காக பெண்கள் எல்லாவற்றையும் வாங்கி விதவிதமாக விரல்களில் அணிந்து கொள்கின்றன. விருப்பம் போல மெட்டியை பெண்கள் கண்டிப்பாக அணியக்கூடாது. அவர் அவர்களின் குல வழக்கப்படி எப்படியான மெட்டியை அணிந்து கொள்ள வேண்டுமோ அப்படியான மெட்டியை கால் கட்டை விரல்களின் பக்கத்தில் இருக்கும் இரண்டாவது விரல்களில் அணிய வேண்டும். அதேபோல் மெட்டி தேய்ந்து விட்டால் அதனை உடனே மாற்றிவிட வேண்டும். மெட்டி தேய தேய உங்களுடைய ஒற்றுமையும் தேய்ந்து கொண்டே வரும் என்கின்ற ஐதீகம் உண்டு. எனவே மெட்டி அணிபவர்கள் அதனை அதிகம் தேய்ந்து விடாமல் பாதுகாப்பது அவசியமாகும். பெண்ணுடைய காலில் அணியும் மெட்டி நரம்புகளை தூண்ட செய்து கர்ப்பப்பை கோளாறுகளை சரி செய்யும். எனவே நாம் செய்யும் ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாலும் ஒவ்வொரு காரணங்கள் நிச்சயம் ஒளிந்து கொண்டிருக்கும். அந்த வகையில் பெண்கள் 3 விரல்களில் மெட்டி அணிவது என்பது கணவனுக்கு ஆபத்தை தேடித்தரும் ஒரு அபசகுணமான செயலாகும். 1 அல்லது 2 விரல்களில் மட்டுமே பெண்கள் மெட்டி அணிய வேண்டும். மூன்றாவது விரல்களில் மெட்டி அணிந்தால் அது கணவனுடைய ஆயுளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்கிறது சாஸ்திரங்கள். மெட்டி அணியும் பொழுது விரலுக்கு நடுவே மெட்டி நிற்க வேண்டும். விரல் முழுவதும் உள்ளே சென்று விடக்கூடாது. எனவே உங்களுடைய கால் விரலுக்கேற்ப சரியான அளவுகளில் மெட்டி வாங்கி அணியவும். பெண்கள் மெட்டியை அடிக்கடி கழட்டி மாட்டுவது போன்ற செயல்களையும் செய்யக்கூடாது. அதேபோல் மெட்டியை ஒரு வருடத்திற்கு ஒரு முறையாவது மாற்றிக்கொள்ள வேண்டும். மெட்டியை மாற்றி அணியும் பொழுது வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி மற்றும் உங்களுடைய திருமண நாள் ஆகிய நாட்களில் அணியக்கூடாது.
வீட்டில் பண கஷ்டம் வருவதற்கு இதுவும் ஒரு காரணமாகும். எனவே இந்த நாட்களை தவிர மற்ற நாட்களில்தான் மெட்டியை அணிய வேண்டும். தேவையில்லாமல் மெட்டியை கழட்டி வைப்பதும் கூடாது. பெண்ணின் கால்களில் அணிந்திருக்கும் மெட்டியானது எப்பொழுதும் அணிந்தபடியே இருக்க வேண்டும். அவர்கள் நடக்கும் பொழுது தரையில் பட்டு எழும் மெட்டியின் ஓசையானது குடும்பத்தில் சுபிட்சத்தை நல்கும் ஒரு இனிய மங்கள ஒளியாகும். எனவே மெட்டி அணியும் பொழுது இவ்வளவு விஷயங்களை தெரிந்து வைத்திருப்பது அவசியமாகும்.